மற்றும் ஒரு அண்மை செய்தி. மேற்கிந்திய தீவுகள் அணியைச் சேர்ந்த அதிரடி நாயகர் ஆண்ட்ரே ரசல் IPL போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக தற்பொழுது அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அறிவிப்பால் IPL ரசிகர்கள் மிகுந்த அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், இந்த அதிரடி அறிவிப்பு தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். IPL 2026 தொடரிலிருந்து ஓய்வு பெறுவதாக ஆண்ட்ரே ரசல் தற்போது அறிவிப்பு என்பதை வெளியிட்டிருக்கிறார். அதாவது கொல்கத்தா அணியில் நீண்ட நாட்களாகவே IPL போட்டிகளில் பங்கேற்று அந்த அணிகளுக்காக விளையாடி இருக்கிறார். பேட்டிங் மட்டுமில்லாமல் சிறந்த ஆல்ரவுண்டராகவும் தங்களுடைய பங்களிப்பை அளித்திருக்கிறார். பல மேட்சுகளில் அவருடைய திறமையால் அந்த அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இறுதி கட்டங்களில் குறைந்த பந்துகளுக்கு அதிகமான ரன்கள் தேவை என்றாலும் கூட அவருடைய திறமையாக விளையாடி அந்த அணியை வெற்றி பெறுவது மட்டுமில்லாமல் சில தொடரில் கூட இறுதிப் போட்டிக்கு வரை அந்த அணியை கொண்டு சென்றிருக்கக்கூடிய அந்த பெருமை வந்து ரசலுக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு உலகம் முழுவதுமே ஏராளமான ரசிகர்கள் இருக்கிறார்கள். IPL மட்டுமில்லாமல் மேற்கிந்திய தீவுகளிலும் அவருடைய சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். இந்த நிலையில்தான் 2026ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய IPL தொடரிலிருந்து ஓய்வு பெறுவதாக ரசல் என்பது தற்போது வெளியிட்டிருக்கிறார். இதனால் ரசிகர்கள் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இனி வரும் காலங்களில் கொல்கத்தா அணிக்கு பயிற்சியாளராக மட்டுமே நான் தொடர்வேன் என்றும், இதனால்தான் நான் IPL தொடரிலிருந்து நான் வெளியேறுகிறேன் என்றும் ரசூல் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.